அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீய சபைகளை புறக்கணிப்போம். அல்லாஹு ரப்பில் ஆலமீன் நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பதாவது வசனத்தில் கூறியுள்ளார். அல்லாஹுவின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சுகளில் ஈடுபடும் வரை அவர்களுடன் அமராதீர்கள். அவர்களுடன் அமர்ந்தால் அப்போது நீங்களும் அவர்களை போன்றவர்களே என்று இவ்வேதத்தில் உங்களுக்கு அவன் அருளியுள்ளான். நயவஞ்சகர்களையும் தன்னை மறுப்போர் அனைவரையும் நரகில் அல்லாஹு ஒன்று சேர்ப்பான். சைத்தான் என்பவன் மனிதனுக்கு மிகவும் மோசமான கெட்ட எதிரியாவான். தீய எண்ணங்களை தூண்டி தனக்கு அடிமையாக்கி நரகவாசியாக மனிதனை மாற்றுவதில் ஆவல் கொண்டவன். அந்த விதத்தில் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெண்கள் யாருக்காக காத்திருக்க வேண்டும், எவருக்காக காத்திருக்க வேண்டும், யாரை புகழ வேண்டும், யாரை புகழக்கூடாது, சிந்திப்பவர்களாக இல்லாமல் தன் இஷ்ட இஷ்டத்துக்கு பெண்கள் அவர்களுடைய காலங்களை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் பார்க்கலாம் நீங்கள், நான் கால் கழுக்க நின்றேன், அவரை பார்க்க நின்று ஆவலாக இருந்தேன், அவர் வரவில்லை, நான் சாப்பிடவில்லை, நான் என்னுடைய வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்று நம்மளுடைய இஸ்லாமிய பெண்கள் கூறுவதை கேட்டோம். யாரையும் புகழக்கூடாது, என்னை கூட புகழக்கூடாது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகழக்குரியவன் Allah ஒருவன் தான், அவளை அவனை மட்டும்தான் புகழ வேண்டும். இப்போது இந்த பெண்கள் யாரை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? நீங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் ஒவ்வொரு செய்திகளிலும் பார்க்கின்றீர்கள். சமீபத்தில் விஜய்க்காக நான் கால் கடுக்க நின்றேன், அவர் வரவில்லை, அவருக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் என்று கூறிய பெண்களும் இருக்கின்றார்கள். விஜயுடைய பேஜியை குத்தி கொண்டும் விஜயுடைய பக்கத்தில் நின்று கொண்டும் போட்டோக்கள் எடுப்பதும் இப்படி தவறான போக்கில் இந்த பெண்கள் பெண்கள் போவதை பார்க்கின்றோம். பெண்களே, நீங்கள் யாருக்காக காத்திருக்க வேண்டும்? உங்கள் கணவருக்காக காத்திருக்க வேண்டும். உங்கள் தாய் தந்தையருக்காக கா காத்திருக்க வேண்டும். வேற எவருக்காக நீங்கள் காத்திருக்க தேவையில்லை. நீங்கள் சைத்தானுடன் ஒன்று கூடி நிற்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். அதாவது விரட்டப்பட்ட சைத்தாலிருந்து எங்களை பாதுகாப்பு தா Allah என்று கேட்கக்கூடிய வா வாயில் சில மனிதர்களை புகழக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். புகழக்குரியவன் Allah ஒருவன் மட்டும்தான் என்று மறந்துவிட்டீர்கள். அவனிடமிருந்து அவனுடைய ஊசால் ஆட்டத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமானால் இறைவன் தன் திருமறையில் அருளியவாறு தீய சபைகளை புறக்கணித்து நல்ல சபைகளில் ஐக்கியமாக வேண்டும். அல்லாஹுவை நினைவு கூறும் சபையே நல்ல சபைகள். நீங்கள் நிற்கும் சபைகள் நல்ல சபைகள் அல்ல, தீய சபைகள் ஆகும். ஒவ்வொரு ஊரிலும் குறிப்பாக பெண்கள் இது போன்ற இது போன்ற ஆட்டங்கள் பாட்டங்கள் நடக்கும் இடங்கள் மற்றும் மஸ்ஜிதுகளை நடத்தி தீமைகளில் வீரியத்தை குறைக்க வேண்டும். அல்லாஹுவின் வல்லமையும் சொர்க்கத்தின் பேரின்பத்தையும் நரகத்தின் பயங்கரத்தையும் கபரின் வேதனைகளையும் சைத்தானின் திட்டங்களையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு பெண் நற்செயல் செய்திடவோ நல்ல மஸ்ஜிதுகளில் கலந்து கொள்ளவோ நேரத்தை செலவிட எண்ணும்போது வீணான பொழுதுபோக்கில் நேரத்தை செலவிடும் மற்றொரு பெண் அவளை எளிதில் தடுத்துவிட முடிகின்றது. ஏனெனில் சைத்தான் தீய விஷயங்களை அழகாக்கி காட்டுவதில் திறமையுள்ளவன். சைத்தான் தீய எண்ணங்களை உருவாக்கினாலும் அதை செயல்படுத்தாத வரை அல்லாஹு நம்மை தண்டிப்பதில்லை. இறைத்தூதர் Mohamed நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரின் உள்ளங்களில் எழும் தீய எண்ணங்களை அவர்கள் அதன்படி செயல்படாதவரை அல்லது அதை வெளிப்படுத்திய பேசாதவரை அல்லாஹு மன்னி மன்னித்து விட்டார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். புகாரி ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதில் பதிவாகியுள்ளது. நரகத்தில் அதிகமான எண்ணிக்கையில் பெண்களை கண்டதாக எம்பெருமானார் Mohamed நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதற்கு காரணம் சைத்தானின் தூண்டுதலுக்கு ஆளாகி அவனுடைய கட்டுப்பாட்டில் அதிகம் சரணடைவது பெண்கள்தான். இதுபோல ஒவ்வொரு சினிமா ஆக்டர்களை பார்த்து அதன்படி நடந்து செல்லக்கூடிய பெண்களுக்கும் இந்த கேடுதான். புறம் பேசி அலைபவர்கள், அவதூறு பேசி திரிபவர்கள், சினிமா செய்தி ஆர்வலர்கள், பேராசையின் தூண்டுதல் ஏற்படுத்துபவர்கள், வீணான கவலைகளை பெரிதுபடுத்தி பொறுமையை தோற்கடிப்பவர்கள், சிறுக்கு மற்றும் பித்துகத்தான காரியங்களை பிரம்மாண்டமாக செய்து அதை அழகான முறையில் நியாயப்படுத்துபவர்கள், இப்படிப்பட்ட சைத்தானின் தாக்குதலுக்கு ஆளான பெண்களின் தொடர்புகளை விலக்கிக் கொண்டு அல்லாஹுவை அஞ்சி நற்செயல்கள் செய்து சோதனைகளை பொறுத்து கொண்டு சொர்க்கத்தை எதிர்பார்க்கும் சாலிகானவர்களுடன் இணங்கி நடக்க வேண்டும். நமது ஈமான் துருப்பிடித்து விடாமல் பாதுகாக்க இதுவே சிறந்த வழியாகும். உலகெங்கிலும் நமது இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையையும் நடைமுறைகளையும் பார்த்து தெளிவடைந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஏராளம். அதுபோன்று நாமும் தீய விஷயங்களுக்கு துணை போகாமல் இரையச்சம் நிறைந்த நல்லோர்களுடன் இருந்தால் அதை கண்டு நம்மை சுற்றியுள்ள தீயவர்கள் கூட மாறிவிட வாய்ப்புண்டு. மறுமையில் வலது புறத்தாருடன் நாம் சேருவது கடுமையான முயற்சிகள் தேவைப்படுகின்றது. நமது நண்பர்களுக்கு மன சஞ்சலம் ஏற்பட்டு விடுமோ, உறவுகள் விலகிவிடுமோ, செல்வந்தர்களின் நேசம் குறைந்து விடுமோ, கொடுக்கல் வாங்கலை தவிர்த்து விடுவார்களோ என்றெல்லாம் எண்ணி மனோ இச்சைக்கு கட்டுப்படுபவர்கள், தவறான நேசத்தை உடையவர்கள் மறுமையில் ஏற்பட போகும் விளைவுகளை சிந்தித்து திருத்திக் கொள்ள வேண்டும். ஒருவர் இன்னொருவருக்கு எந்த பயனும் அளிக்க முடியாத நாளை அஞ்சுங்கள். அந்த நாளில் எவரிடமிருந்தும் எந்த ஈடும் பெற பெறப்படாது, எவருக்கும் எந்த பரிந்துரையும் பயன்படாது, அவர்கள் உதவியும் செய்யவும் மாட்டார்கள். நீங்கள் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் அனாச்சாரங்களுக்கும் செல்லும் பொழுது எப்படி அங்கே நமக்கு உதவி கிடைக்கும்? சிந்திப்போமாக. மறுமையை பற்றி இறைவன் தன் திருமறையில் எச்சரிக்கும் போது அந்த நாளில் எந்த உறவுகளும் யாருக்கும் பயன் தரமாட்டார்கள். சிபாரிசுகள் சிபாரிசுகள் ஏற்படாது. இவ்வுலகில் குற்றம் செய்து உறவு கொண்டாடி கூதுலகம் கொண்டவர்கள் மறுமையில் ஒருவருக்கொருவர் ஏசிக்கொள்வார்கள் என்றெல்லாம் Allah எச்சரிக்கின்றான். இத்தகையவர்கள் எந்த பலனும் சற்று நரகத்தின் கூட்டாளியாக நிற்கதியற்று நிற்பார்கள். இதனை தினமும் நம் சிந்தனையில் கொண்டு செயல்பட்டால் இம்மை வாழ்வு வளம் பெறும், Allah நேசமும் கிடைக்கப் பெறும். இன்ஷா Allah இந்த மாதிரி தீய செய்கைகளிலிருந்து பாதுகாத்து நல்ல ஒழுக்கமுள்ளாக உள் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக நான் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹுவை வேண்டி பிரார்த்தித்த வண்ணமாக துவா செய்த வண்ணமாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஆஹிர் தகவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்றைக்கும் நாம் புகழக்கூடியவர் Allah ஒருவன், நம்மளுடைய புகழக்குரியவர் Allah ஒருவன் என்று மனதில் நினைத்து கொண்டு இந்த மாதிரி தீய செய்களிலிருந்து விலகி நின்று தாய் தந்தையர்களுக்கு நல்ல பெயர் ஊட்டி வள வரக்கூடிய உங்களுடைய சந்ததியினர்களுக்கு நல்ல தாய் தந்தையர் என்று நீங்கள் பெயர் எடுக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.